ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's.
தீவிரமடைந்த நிலையில வானிலை ஆய்வு மையம் கோவை மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருக்கிற நிலையில, அது குறிப்பாக கோவை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிருக்க பகுதியில் இருக்கக்கூடிய சிறுவாணி அடிவாரம் மற்றும் இந்த கோவை குற்றாலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில கோவை குற்றால அருவியில் வெள்ளப்பெருக்கு என்பது அதிகரித்து காணப்படுகிறது. அதுவும் குறிப்பாக அந்த குற்றால அருவி துவங்கியிலிருந்து நொய்யல் ஆற்று முழுவதுமாக தண்ணீர் என்பது பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நிலையில கோவை குற்றால அருவிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் பயணிகளுக்கு தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தற்காலிகமாக மூடப்படுவதாகவும் மறு அறிவிப்பு வரும் வரை யாரும் கோவை குற்றாலத்துக்கு வர வேண்டாம் என்றும் வனத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் குறிப்பாக கோவையில் இந்த கடந்த கடந்த இரண்டு நாட்களாகவே மழை என்பது அதிகம் பெய்து வரக்கூடிய நிலையிலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளிலும் கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்காக மேலாக மழை என்பதும் அதிகரித்து வரும் நிலையில தற்போது அந்த கோவை கோவை குற்றால அருவி மற்றும் நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு என்பது அதிகரிக்க துவங்கியிருக்கிறது. எனவே இந்த கோவை குற்றால அருவி மட்டுமல்லாமல் நொய்யல் ஆற்றில் யாரும் குளிக்கவோ அல்லது துணி துவைக்கவோ கூடாது என்று மாவட்ட நிர்வாக தரப்பிலும் ஒரு அறிவுறுத்தல் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரசாந்த்.